காசநோய் இல்லாத இந்தியா என்ற நோக்கத்தில் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற சிறப்பு கிரிக்கெட் போட்டி தில்லியில் நடைபெற்றது. இதில் மக்களவை சபாநாயகர் லெவன் அணி எழுபத்து மூன்று ரன் வித்தியாசத்தில் மாநிலங்களவை அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. புதுதில்லியில் உள்ள மேஜர் தியான்சந்த் தேசிய மைதானத்தில் இந்த போட்டி நடைபெற்றது. போட்டியில் அனைத்து அரசியல் கட்சிகளையும் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். இந்தியாவில் காசநோயை ஒழிக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் அதன் எதிர்ப்பு நடவடிக்கைகளை வலியுறுத்தவும் இந்த போட்டி நடத்தப்பட்டது. இருபது ஓவர் கொண்ட இந்த போட்டியை மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். போட்டியில் மக்களவை சபாநாயகர் லெவன் அணிக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் எம் பி அனுராக் சிங் தாக்கூர் தலைமை தாங்கினார். மாநிலங்களவை தலைவர் லெவன் அணிக்கு கேப்டனாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு பொறுப்பேற்றார். போட்டியை தொடங்கி வைத்து பேசிய சபாநாயகர் ஓம் பிர்லா, காசநோய் இல்லாத பாரதம் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் காசநோயை நீக்க வேண்டும் என்ற பிரதமர் நரேந்திர மோடியின் பார்வையை வலியுறுத்தினார். பல்வேறு பிரதேசங்களை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்பதன் மூலம் இந்த போட்டி காசநோயை ஒழிக்கின்ற எண்ணத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த உதவும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் வேறுபாடுகளை மறந்து இந்தியாவை காச நோயிலிருந்து விடுவிக்க உறுதி எடுத்துள்ளனர். அப்போது பேசிய அனுராக் சிங் தாக்கூர், காசநோய் குறித்து மக்கள் மத்தியில் நிலவும் குழப்பங்கள் நீக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
राजनीतिक भावना से ऊपर उठकर, दलगत राजनीति से बाहर आकर, जो सभी राजनीतिक दलों के सांसदों ने टीबी मुक्त भारत बनाने का संकल्प लिया है और दो हज़ार पच्चीस के वर्ष में देश के कोने कोने में जाके क्रिकेट खेलेंगे, टीबी मुक्त भारत बनाने का संकल्प पूरा करेंगे। और ये जो स्टिग्मा है कि मुझे टीबी है तो बताना नहीं, अरे भाई इसका इलाज है। सरकार मुफ्त में दवाई देती है, एक हजार रुपया महीने का देती है और अड़तीस परसेंट मृत्यु दर इसमें हमने कम की है, अठारह परसेंट नए केसेस में कमी आई है।
விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் மக்களவை சபாநாயகர் லெவன் அணி மாநிலங்களவை தலைவர் லெவன் அணியை எழுபத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு பல்வேறு விருதுகளும் வழங்கப்பட்டன. முகமது அசாருதீன் சிறந்த பேட்ஸ்மேன் விருதும், நிஷிகாந்த் தூபேவுக்கு சிறந்த ஃபீல்டர் விருதும் வழங்கப்பட்டது. தீபேந்தர் சிங் ஹூடா சிறந்த பந்து வீச்சாளராகவும், சுதாகர் கே சிறப்பு சூப்பர் சிக்ஸ் விருதையும் பெற்றார். சூப்பர் கேட்ச் விருதினை மனோஜ் திவாரி பெற்றார்.